Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்கலாம். கேண்டி சிக்கன் இல்லை சிக்கன் லாலிபப்னு சொல்லுவாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். எப்படி இருக்கணும்னு சொல்லி காட்டுறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படி இருக்கணும், நல்லா அரைச்சி இந்த மாதிரி இருக்கணும். இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா இன்னும் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் கூட. இப்போது அரை டீஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கால் கிலோவுக்கு அரை டீஸ்பூன் போதும். ஜீரகத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரிகானோ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஓரிகானோ இல்லைன்னா கொத்தமல்லி தழை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் கையில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கரம் மசாலா தேவைன்னா அது கூட சேர்த்துக்கலாம். நான் அதை சேர்க்கலை. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ ப்ரெட்டை எடுத்திருக்கேன். தேவையான அளவு எத்தனை ஸ்லைஸ் வேணுமோ எடுத்துக்கோங்க. இப்போ ஏதாவது குக்கி கட்டரோ இல்லை ஒரு பாட்டிலோட மூடியோ எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த கட் பண்ண மிச்சம் இருக்கிறது வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த ப்ரெட் க்ரம்ஸ் ப்ரெட்டை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து மைதா வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ தேவைன்னு. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லைன்னா நீங்கள் ஒரு முட்டையை கூட அடைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு குச்சி நமக்கு வேணும். இப்போ ஒரு ப்ரெட்டை எடுத்துக்கலாம். கட் பண்ணது நடுவில் அந்த சி சிக்கன் இதை வச்சுட்டு இந்த ஐஸ்கிரீம் குச்சியை வச்சுட்டு திருப்பி இது மேலே ஒரு ப்ரெட்டு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். நீங்கள் பயப்பட தேவையில்லை, இது பிரிஞ்சே வராது. நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது பிரிஞ்சு வராது. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நான் ஒரு சைடு தான் சிக்கன் வச்சுருக்கேன். நீங்கள் ப்ரெட்டு ரெண்டு சைடும் நீங்கள் வந்து சிக்கன் வைக்கலாம். நான் ஒரு சைடு தான் வச்சுருக்கேன். இப்போது இந்த மைதா இதில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கும் போது கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அந்த குச்சியை எடுத்துடக்கூடாது, தனியாக வந்துடும். இப்போது ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதே போல் எல்லாத்தையும் செய்து வச்சிடலாம். இதை நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு மாதம் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். எப்போ தேவையோ அப்போ ஃப்ரீசர்லேருந்து முன்னாடியே எடுத்து வச்சுட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும், மொறுமொறுப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுட்டேன், கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பிடிக்கும்போது அந்த இதை தான் பிடிக்கணும், குச்சை பிடிக்கக்கூடாது, தனியாக வந்துடும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா அந்த ப்ரெட் க்ரம்ஸ்லாம் சேர்த்துருக்கோம்ல, அப்படியே கருகி போயிடும். லோ ஃப்ளேம்லேயே இருந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அப்படியே திருப்பி போடலாம். இது வந்து எண்ணெய் குடிக்காது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. லோ ஃப்ளேம்லேயே இருந்து நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசமான ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் இது போல் பெருசாக கூட இல்லை சின்னதாக உருண்டை பண்ணி கூட செய்யலாம். அதை போல் உங்களுக்கு எப்படி ஸ்டிக் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அப்படியே பண்ணி கூட இது பண்ண, ஸ்டிக் இல்லாமலே குச்சி இல்லாமலே நீங்கள் அப்படியே பண்ணி எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. மிச்சம் இருக்கிறதெல்லாம் இதே போல் நான் செய்து பண்ணிடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இது பிரிஞ்சிடும், ப்ரெட்டு பிரிஞ்சிடும், நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. எக்ஸஸாக இருக்கிற ஆயில் எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.